கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பக்கவாதம் பல காரணங்களால் வருது. என் பயிற்சினால் குணப்படுத்த முடியும்லாம் சொல்ல முடியாது. வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல முடியாது. என் பயிற்சி என்ன செய்யுதுன்னா உடல் ஆரோக்கியத்தை தருது, உடல் இருக்கிற. ஆனால் எல்லாருக்குமா தருதான்னா இல்லை, எல்லாராலையும் செய்ய சாதிக்க முடியல. நூறு சதவீதம் என்னால் ஆகும் அப்படின்னு என்ன பண்ண முடியாது, என்னால் உத்தரவாதம் தர முடியாது. ஏன்? ஞானமடைகிறதே உத்தரவாதம் தர முடியாது. மூன்றாவது கண் விழிப்படைகிறது. ஆனால் முயற்சி செய்யலாம், வாங்க என்ன கூட நம்ம ரெண்டு பேர் பேசலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம். நேற்று ஒருத்தர் முகப்பரு வந்துச்சு. ஐயா வணக்கம் ஐயா, எனக்கு முகப்பரு வந்துச்சு, என்ன பண்ணுறதுன்னே தெரில. நான் பக்கத்தில் என் பொண்டாட்டி வரந்தா மெடிக்கல் ஷாப்புக்கு போக சொல்லு, உங்ககிட்ட ஏன் ஃபோன் பண்ணுறாங்கன்னு கேட்டேன். நான் அப்படியே சொன்னேன் அப்படியே சொன்னேன் நீங்கள் மெடிக்கல் ஷாப் போய் பார்த்து நல்ல மருந்து வாங்கிக்கோங்கன்னு. சிரிக்கிறதுக்கு சொல்ல, சீரியஸா. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தீர்வு எந்த நேரத்துலேருந்து என்ன வருதோ அதான் தீர்வு. அதுக்கப்புறமா செகண்ட் தாட்டுக்கு அங்கே இடமே இல்லை, கிண்டல் இல்லை, அது அவ்வளோதான் அது. அப்போ நான் என்ன நினச்சின்னு இருந்தேன்னா, மஞ்சள் பூசி குழி, சந்தனம் தடவு, இல்லை குளிர்ந்த நீர் ஆடு, சுட தண்ணியில் குளிக்காத, இப்படிலாம் சொல்லலாம் நான் நினச்சிருந்தேன். ஆனால் அவ என்னவோ சொன்னால் நானும் அதை அப்படியே தான் சொல்லிட்டேன். அப்போ இது ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இப்போ இன்னொருத்தர் தலைவலின்னு ஃபோன் பண்ணாலும் என்ன தான் சொல்ல போகிறேன் அடுத்து உங்களுக்கு? காலில் புண்ணு வந்துச்சு, கொத கொதன்னு ஆயிடுச்சு, என்ன ஒன்று நல்ல டாக்டரை போய் பாரு, அதுவும் தோல் டாக்டரை போய் பாருன்னு ஆகும். லேடிஸுங்க ஃபோன் பண்ணி பேசினா என்ன ஆகும் அவளுக்கு? புரியுது? ரைட் ராங்குக்காக சொல்ல வரல, ஆனால் அது ஒரு சுச்சுவேஷன். அந்த மாதிரி இப்போ என்கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, பக்கவாதம் வந்துச்சு நல்லா ஆகுமான்ட்டு. சத்தியமாக நல்லா ஆகும் முயற்சி செஞ்சா. அப்போ பக்கவாதம் வந்து ஒரு ஏற்கனவே வந்து ஒரு நாள் முயற்சி செஞ்சாரான்னு கேட்டால் என்னன்னா, இவன் திமிரில் இருக்கிறான், அதை விட மாட்டேன்றான், ஆணவத்தை விடவே மாட்டேன்றான். அதனால ஒரு நோய் நல்லா ஆக மாட்டேங்குது. ஒரு மனிதன் நோயை நோயோட ஏன் இருக்கிறான், ஏழ்மையோட ஏன் இருக்கிறான், வறுமையோட ஏன் இருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு அவ்வளோ திமிரு. நான்லாம் யார் தெரியுமா அப்படின்னுவான். யாராக இருப்பான்னா ஏழையாக இருப்பான். ஏழை ஃபஸ்ட்டு சொல்கிறது என்ன தெரியுமா, அவங்களாம் பிச்சை தந்தவன் தெரியுமா, இன்னைக்கு பணக்கார நைட்டு பெருசாக பேசுகிறான்னுவான். அவங்க அண்ணன் தம்பியவே அசிங்கமாக பேசுகிறவனா தான் இருப்பான். அதனால தான் அவன் ஏழையாகவே இருப்பான். நீங்கள் எல்லா ஏழைக்கிட்டையும் போய் பாருங்கள், ஒரு திமிரு இருக்கும். ஏழைக்கு ஒரு திமிரு இருக்கும். பெருமை ஜாதி பெருமை பேசுவான், நாங்கள்லாம் அப்போவே அப்படின்னுவான். அந்த மாதிரி ஒரு நோயை தக்க வச்சுக்கிறதுக்கு தகுதி இருந்தால் தான் உங்கள் நோய் உங்களால் தக்க வச்சுக்க முடியும். உடல் எப்பொழுதும் தன்னை சரி பண்ண பார்க்குது. கொடிய விஷத்தை சாப்பிட்டீங்கன்னா கூட அதை வாமிட் பண்ணி அதை வெளியே அமிச்சிட்டு நல்லா இல்லாமான்னு பார்க்குது. எரிஞ்சிட்டிங்கன்னா கூட காயப்பட்டுச்சுன்னா தானாக அந்த புண்ணுன்னா ஆகுது, ஆறுது. இனி இனி காலைல ஒரு இடத்துல இடிச்சிங்கன்னா நான் ரத்தம் வந்தது, எச்ச தடவுனே அப்புறமா போயிடுச்சு, அந்த தழும்பு கூட இல்லை. அப்போது உடம்பு தன்னை தானே சரி பண்ண தகுதியோடு தான் இருக்குது. நான் என்ன செய்யலை, அதுக்கு ஒத்திசைவு கொள்ள, அவ்வளவுதான். உழைக்கல, அதை கூட நான் என்ன பண்ணல, ஒத்திசைவு. பக்கவாதம் வந்த ஒரு நண்பர் பெரிய திமிர் பிடிச்சவனாங்கிறான், எனக்கு அகேஷ்டா போய் வீடியோ போடுறது அசிங்கப்படுத்துறதுலாங்கிறான். எப்படி நோய் நல்லா ஆகும்? அவன் ஆல்ரெடி பாதிக்கப்பட்டுக்கிறான். அப்போ அவன் என்ன நினைக்கலன்னா, ஓ நம்ம இது மாதிரி பாதிக்கப்பட்டுக்கிறோம், இது மாதிரி நம்ம அடுத்தவங்களை தப்பு பண்ணுறோன்றது தெரில அவனுக்கு. அதனால் நோயை அவன் தக்க வச்சுக்கிறான். ஐம்பத்தஞ்சு வயசு பக்கவாதம், என்னுடைய இன்னும் இப்போ பயிற்சினால நல்லாகுமானா பயிற்சியே வேணாம், என்னுடைய பயிற்சியே வேணாம். நீ அமைதியாகவும் கொண்டாட்டமாகவும் உன்னை நீ மகிழ்ச்சியாகவும் வச்சுன்னு உன்னை கவனிச்சாவே நோய் நல்லாயிடும். நோய் நல்லா ஆகிறதுக்கு பயிற்சியெல்லாம் தேவையில்லை. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, மனசை ஃப்ரீயாக வச்சுங்க. எண்ணத்தை எப்படி வைங்க? ஃப்ரீயாக வைங்க. நாளைக்கு நடக்குது, இன்றைக்கி நடக்குது, நேற்று நடந்தது, கடன் வாங்குது, கடன் வாங்க கடன் வாங்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு தலைவலி வந்துன்னே இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளுக்குள்ளே ஓடினே இருந்தால் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. எல்லாத்தையும் மறந்துடுங்க. இங்கே எனக்கு ஆறாவது அறிவு இல்லைன்னு நினைங்க, நோய் நல்லாயிடும். உங்கள் பிரச்சனைக்கு காரணமே ஆறாவது அறிவு தான். அவள் வரா என்ன ஆகுமோ, இவன் வரா என்ன ஆகுமோ, எவ்வளோ ஊற்றி அங்கேருந்து ஃபோன் பண்ணுறா அவளுக்கு என்ன ஆகுமோன்னா அவ அவளுக்கு நோய் நல்லாயிட்டு இருக்கும். இவளுக்கு மெடிக்கல் ஷாப் போனவனுக்கு மனநோய் வந்துடும், வலிக்கும் மனம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நோய் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அது அவளுக்காச்சும் உனக்காச்சும் எனக்கு நாங்கள் வந்துன்னு சொல்லலாம், அப்படிதானே? இல்லை எனக்கு எனக்கு தேவையில்லாத வேலை அதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்கன்னு சொல்லலாம், கரெக்ட் தானே? ஆ, அப்போ பக்கவாதத்துக்கு மருந்து தேவையான்னா தேவையில்லை. வெறும் பச்சை தண்ணியிலே கூட நோயை நல்லாக்க முடியும். மூலிகை மருந்து சாப்பிட்டு தான் நல்லாக்குன்றதெல்லாம் இல்லை. அது கூட மருந்துங்கள்லாம் அவரை கண்டுபிடிச்சிட்டாங்க. நிறைய மருந்துகள் கண்டுபிடிச்சி வச்சு மருத்துவம் வந்து எங்கேயோ போயிருச்சு. எல்லாத்தையும் சரி பண்ண முடியுன்ற மாதிரி மருத்துவம் போயிடுச்சு. அப்போ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணலன்னா ஒத்திசைவு கொள்ளல. அதனால் என்னுடைய என்னுடைய பயிற்சி மூலயமா அதை நல்லாக்கிக்க முடியும். நீங்கள் நினச்சா நல்லாக்கிக்கலாம். நீங்கள் நினைக்கணும், இந்த ஆள் பயிற்சியை செஞ்சு நம்ம என்ன ஆக்கிக்கலாம், நல்லாக்கிக்கலாம்னு நினச்சா நிச்சயமாக நல்லாகும். இப்போ தான் கேரண்டி கொடுக்க முடியாது. நிச்சயமாக சொல்கிறீங்கன்னா ஒத்துழைச்சா எல்லா பிரச்சனைக்கும் என்ன இருக்குது, தீர்வு இருக்குது. நான் இப்படி தான் இருப்பேன்னா தீர்வு இல்லை. நீங்கள் மருத்துவர்கிட்டே போய் மாத்திரை சாப்பிடுன்னு சொன்னால் அவர் மாத்திரை கொடுத்து நீங்கள் சாப்பிட்லைன்னா எப்படி நல்லா ஆகும்? நிறைய பேர் மாத்திரை வாங்கி வச்சு நிற்பாங்க. ஒரு வேளை போடுவாங்க, ரெண்டு வேளை போடுவாங்க, அப்புறமா மறந்துடுவாங்க. நிறைய மாத்திரைங்க வீட்டில் சும்மா தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் செடியில் எடுத்து போய் போடுவாங்க, அது பாவம் வரும். நிறைய பேர் வீடுங்களில் மாத்திரை நிறைய இருக்கும். வாங்கின மாத்திரையெல்லாம் போட்டு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இல்லை அவரும் தான் போட்டாரா, கரெக்டாக தான் சொன்னாரா? நான் இல்லை. ஆனால் நான் அப்படி இல்லை. என் பயிற்சியை தீர்வோடு கலந்து சொல்ல முடியும். நீங்கள் செஞ்சு சரியாகவும் ஆக முடியும். நீங்கள் என்னை பயன்படுத்திக்கலாம். அதை நீங்கள் என்னை பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து தான் இருக்குதே தவிர நான் உங்களுக்கு என்ன செய்ய முடியாது. நான் உதவ தயார் தான். ஆனால் நீங்கள் உட்காந்து வரணும்ல. பைக்கில் நான் உங்களுக்கு லிஃப்ட்டு கொடுக்குறேன், ஏற்றின்னு போகிறேன்னா நீங்கள் எகிரி எகிரி குதிப்பீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? என்னை விட்டு போய் ஊர் கரெக்டாக சேர்த்துருவீங்களா என்ன? பாவம் இல்லையா? நான் ஹெல்மெட்டை போடு உட்காருண்ணா, நான் ஹெல்மெட் ஹெல்மெட்லாம் போட மாட்டேன் உட்காந்து வரட்டான்னு கேட்டால் ஆல்மா கீழே வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சேண்ணா, ஏன் பிரச்சனையா இது? ஆல்மா நல்லா இருந்தாங்க, அந்த ஆளாண்ட போனேன், பாவியாண்ட போனேன், இன்னும் என்ன ஆயிடுச்சே, அதிகமாகிடுச்சின்னு சொல்லுவீங்க. நிச்சயமாக தீர்வு இருக்குது ஒத்துழைச்சா. யாரோட? என்னோட தான் இல்லை, நீங்கள் மருத்துவரை கூட ஒத்துழைச்சா, உங்களை கூட ஒத்துழைச்சா, உங்களை நீங்களே சரி பண்ணணும்னு நினச்சா நிறைய நோய்க்கு பிரச்சனை இருக்குது. அப்புறம் எல்லா நோய்களுக்கும் தீர்வு, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. நோய்க்கு பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. எல்லாரும் சந்தோஷமாகவும் கொண்டாட்டமாகவும் வாழ முடியும், வாழலாம். அது தான் நம்மளை செஞ்சுக்குது கடவுள். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.